ஆடிக்கிருத்திகையான இன்னைக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இன்றைய நாளில் பெண்கள் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வழிபட்டால் அவர்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறும். முருகப்பெருமான் அவர்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்குவாராம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி இன்னைக்கு தான் அவங்களுக்கு நட்சத்திர அந்தஸ்தை வழங்குனதா சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த இந்த நாளில் நாங்களும் எங்கள் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக அவலை வச்சு அவருக்கு பிடித்தமான உகந்த செவ்வரளி பூமாலை போட்டு வணங்கி வேண்டி வழிபட்டோம். அதோட எல்லா சிறந்த நாள் ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு மட்டும் இல்லை, எந்த நல்ல நாளுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வேண்டி வணங்கி வழிபட்டாலும் கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதனால் நாங்களும் இன்றைக்கி போகணுன்னு நினச்ச கோயில் முருகப்பெருமான் அருளால் நாங்கள் போன கோயில் வந்து எங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய குமரன் குன்று கோயில். இந்த குன்றின் மேல் குமரன் கல்யாண சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி அளிக்கிறார். கல்யாண சுப்பிரமணிய சுவாமியா வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறார். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடையை நீக்குபவர் இவர். 48 செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூமாலை போட்டு இந்த முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வழிபட்டா கண்டிப்பாக திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது இங்கே உள்ள மக்களின் கருத்து. அப்படி பல பேருக்கு திருமண தடை நீங்கி இருக்கிறதையும் கண்ணார நாங்களும் பார்த்துருக்கோம். இங்கே முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கார். அந்த கோயிலுக்கு பின்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரரும் தையல் நாயகியாகவும் அம்மன் சிவன் பார்வதி தனி சந்நிதியும் இருக்குது. இந்த கோயில் மலை ஏறும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்குது. இதோட இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சனியோட தாக்கம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு நம்ம வந்து முருகனையும் ஆஞ்சநேயரையும் வேண்டி வணங்கி வழிபட்டால் சனியின் தாக்கமும் குறையுமாம். அதனால் இந்த கோயிலுக்கு எப்போவுமே நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க, வேண்டுதலையும் நிறைவேற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் 5 விருட்சங்கள் ஒரே இடத்துல இருக்குது. அதுவும் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு போகிறவங்க மறக்காமல் இதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. 5 விருட்சங்கள் பார்த்தீங்கன்னா வில்வம், வேம்பு, அரசமரம், காட்டு மல்லி, காரை மரம். இது 5 விருட்சங்களுமே ஒரே இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அது ஒரு சிறப்பு. அதோடு இங்கே வந்து புலிப்பாணி சித்தர் வந்து புலியின் மேல் அமர்ந்து நமக்கு காட்சி அளிக்கிறார். மறக்காமல் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போய் முருகன் அருள்.